பத்தி பேசும்பொழுது அது இதுன்னு சொல்லிட்டு அந்த எமோஷனல் அது ஆகும்பொழுது, அதனால இன்னைக்கு ஒரு கவித்துவமா எழுதிட்டு வந்துட்டேன். ஒரு நாள் ஒரு காட்சி எங்க வீட்டுல பார்த்தேன். அந்த காட்சி நேற்று எங்க நைட்டு உட்காந்து யோசிச்சேன், அப்பா எப்படிப்பட்டவர் அப்படின்னு. அந்த காட்சி வந்து சில விஷயங்களை எனக்குள்ள புகுத்துனது. அது என்ன மாதிரி காட்சினா, மன்னிக்கவும் இந்த வார்த்தையை சொல்றதுக்கு, எங்க அப்பாவுடைய இன்னர் அது என்ன பண்ணிட்டு இருந்தது, ஒரு கொடிக்கயிறுல காஞ்சிட்டு இருந்தது. காஞ்சிட்டு இருக்கும் பொழுது அதுல சில ஓட்டைகள். அவர் என்ன பண்ணிருக்காரு, முன்னாடிலாம் ஒரே இன்னர் தான் என்ன பண்ணுவாரு, அணிவார். ஏன்னா அப்பாக்களுக்கு எப்பயுமே பசங்களுக்கும் மனைவிக்கு எடுத்து கொடுத்து தானே பழக்கம். அவங்களுக்கு என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு நாளும் எடுத்து கொடுக்க மாட்டாங்கல்ல. அப்பதான் அந்த வார்த்தை எனக்கு வந்தது. அதை வச்சு ஒரு கவித்துவமான ஒரு சில வார்த்தைகளை நான் எங்க அப்பாவை பத்தி நான் ஃபீல் பண்ணி நான் எழுதியிருக்கேன். அதை நான் இப்போ கர்த்தர் இங்க இருக்கிறார், அவர் முன்னாடி நான் சாட்சியாய் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எங்கள் அப்பாவின் பட்டாப்பட்டி இன்னர் பல துணிகளுடன் காய்ந்து கொண்டிருந்தது. நான் அதை உத்து பார்க்கும் பொழுது அதில் 5 ஓட்டைகள். அவர் பல ஆண்டுகளாக மாற்றவே இல்லை. அதையே துவைத்து துவைத்து போடுவார். அதை பார்த்த பின் சாதாரணமாக என்னால் கடந்து போக முடியவில்லை. அந்த 5 ஓட்டைகளில் அது எனக்கானது. அந்த 5 ஓட்டைகளும் எனக்காக அவர் உழைத்ததற்கான அடையாளங்கள். ஒரு ஓட்டை என்னை பள்ளி படிக்க வைக்க ஆன செலவு. இரண்டாவது ஓட்டை என்னை இளங்கலை கல்லூரி படிப்பிற்கான செலவு. மூன்றாவது ஓட்டை என் முதுகலை படிப்பிற்கான செலவு. நான்காவது ஓட்டை என் என்ஃபில் படிப்பிற்கான செலவு. ஐந்தாவது ஓட்டை கொஞ்சம் பெரியது, என் திருமணத்திற்கு ஆன செலவு. செலவு என்றால் வெறும் பணம் மட்டுமல்ல. சிறிய சிற்றுண்டி கடையில் நெருப்பு அவர் ரத்தத்தை உறிந்தது. சூடான எண்ணெய்கள் இட்ட முத்தங்கள் காயங்களாக அங்கங்கே. கோழி கூவும் நேரம் முதல் நாளெல்லாம் நின்று கொண்டே இருந்ததனால் வீங்கிய கால்கள், அதன் பல நாள் வந்த சர்க்கரை அவர் தோள்களை சுருங்க செய்து விட்டது. மது குடித்தால் உடல் வலி போகும் என்று குடித்து தன் வலிமையை எங்களுக்காக இழந்தவர் அவர். இத்தனை ஓட்டைகளையும் நான் எப்படி அடைப்பேன்? தந்தையின் உழைப்பை அறிந்து நன்றாக படித்தேன். UGC தேர்வில் 3 முறை பாஸ் செய்தேன். பெரிய கல்லூரியில் பேராசிரியராக மாறினேன். நான் படிக்கும் பொழுதே எங்க அப்பாவுடைய புகழை எப்படியாவது பறைசாற்ற வேண்டும் என்று புது கல்லூரியில் 1000 பேர் அமர்ந்திருக்கக்கூடிய அரங்கத்தில் என் அப்பாவை ஒரு அந்த மேடை ஏற்றி அந்த மேடையில் அவரை அழகு பார்க்க செய்தேன்.
இத்தனையும் என் தகப்பனுக்காக நான் செய்தேன். நான் நினைத்தேன் ஓட்டைகளெல்லாம் அடைந்து விட்டன என்று. ஆனால் இன்று நான் உணர்கிறேன், ஒரு ஓட்டையை கூட என்னால் முழுமையாக அடைக்க முடியவில்லை என்று. நான் என் தந்தை இந்த தினத்தில் என் தந்தையை நான் கொண்டாடுகிறேன்.